நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாக்குதல் நடத்துறதுக்கு தயாரா இருக்காங்க இந்திய ராணுவம். பயத்துல பதுங்கி போயிருக்கு ஒரு நாடு. இந்திய ராணுவத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஆட்டக்களம் மாறி இருக்கு நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல China வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. தன்னுடைய புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எப்பேற்பட்ட பயத்தை வேணாலும் காமிச்சுக்கோ, ஆனா நாங்க இறங்கி வர மாட்டோம் அப்படின்னு துணிந்து இறங்கி அடிச்சிருக்காங்க இந்தியா. இந்தியாவுடைய ஒரு போன் கால்காக இப்போ அந்த நாடு இப்போ காத்துட்டு இருக்கு. ஆனா நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் நான் போனும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு கெத்தா இருக்கிறாரு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வளர்ந்தோறும் நவீன தொழில்நுட்பங்கள் வந்து இப்போ போர் சூழலை மாற்றி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழலை தான் இந்த சூழலுக்கு ஏற்ப நம்முடைய இந்திய ராணுவம் தன்னை மறுவடிவமைப்பு செஞ்சிருக்காங்க. அதன்படி ட்ரோன் ஆயுதங்களை கையாள புதிய படைப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டு வருது. இது நிச்சயம் பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்காது அப்படிங்கிறதா உண்மை. யுக்ரைன் ரஷ்ய மோதல், ஈரான் இஸ்ரேல் மோதல் மற்றும் இந்திய பாகிஸ்தான் இடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்ந்து வெடித்த மோதல் அப்படின்னு 2024-25 நடந்த முக்கியமான மோதல்கள்ல ட்ரோன்கள் வந்து மிகப்பெரிய பங்கு வகித்திருந்தது. அதனால இந்திய ராணுவம் வந்து ட்ரோன்களை கையால புதிய படைப்பிரிவுகளை வந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. இந்த படைப்பிரிவுக்கு சக்திபான் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. 15 முதல் 20 சக்திபான் படைப்பிரிவுகளை இந்திய ராணுவம் உருவாக்கிட்டு வர்றாங்க. இவை திரள் ட்ரோன்கள், சுழலும் வெடிப்பொருட்கள் மற்றும் 5 கிலோமீட்டர் முதல் 500 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை தாக்கக்கூடிய நவீன ஆளில்லா வான்வெளி வாகனங்களை கையாளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சக்திபான் படைப்பிரிவுகள் இந்திய ராணுவத்தின் பீரங்கி படைப்பிரிவின் கீழ் இயங்கும். இந்த படைப்பிரிவின் சில ஆரம்ப யூனிட்டுகள் ஏற்கனவே களத்தில் இருப்பதாக பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் ராணுவ மறுசீரமைப்பை வகுத்திருந்தாரு. அதன்படி செய்யப்பட்ட மாற்றத்தின் ஒரு பகுதி தான் சக்திபான் படைப்பிரிவு உருவாக்கம். நவீன தொழில்நுட்ப அடிப்படையிலான போர்களுக்கு படையை தயார்படுத்துறது தான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படைப்பிரிவுகள் 50 கிலோமீட்டர் முதல் 500 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் திறன் இடைவெளியை நிரப்புவதை நோக்கமாக கொண்டிருக்கு. 400லேருந்து 500 கிலோமீட்டருக்கு அப்பால் ராணுவம் ஏற்கனவே பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்துறாங்க. மேலும் 120 கிலோமீட்டர் வரம்புடைய பினாக்கா பல பீப்பாய் ராக்கெட் அமைப்புகளையும் இணைச்சிட்டு வர்றாங்க. முதல் சக்திபான் படைப்பிரிவுகளுக்கான உபகரணங்களுக்காக ராணுவம் விரைவில் சுமார் 850 சுழலும் வெடிப்பொருட்களுக்கும் அவற்றுக்கான ஏவுகணைகளுக்கும் டெண்டர் விடப்பட இருக்கு. இது விரைவு கொள்முதல் மூலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுமார் 2000 கோடி மதிப்பிலான இந்த திட்டத்துக்கு Solar Defence and Aerospace, Adani Defence, Rafem போன்ற இந்திய நிறுவனங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. ஏலத்தில் வெற்றி பெறும் நிறுவனம் அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ள ஆயுதங்களை விநியோகிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய திட்டமாக இருக்கு. அதே போல இந்திய ராணுவம் வந்து 1 லட்சத்துக்கும் அதிகமான ட்ரோன் ஆபரேட்டர்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்காங்க. மேலும் அதன் யூனிட்டுகளுக்கு பல வகையான ட்ரோன் அடிப்படையிலான ஆயுதங்களை வழங்கிட்டும் வர்றாங்க.
சக்திபான் படைப்பிரிவுகளுடன் பீரங்கி படை 35 முதல் 40 திவ்யாஸ்திரா பேட்டரிகளையும் உருவாக்கும். இவை பல தாக்குதல் ட்ரோன்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன திவ்யாஸ்திரா பேட்டரிகள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது பீரங்கி படையில பேட்டரி அப்படிங்கிறது 6ல இருந்து 8 பீரங்கிகளை கொண்ட சிறிய பிரிவை குறிக்கும் சொல்லாகும். அந்த வகையில தான் திவ்யஸ்திரா பேட்டரிகள் அப்படின்னா ட்ரோன்களை கையாளும் திறன் கொண்ட படைகளாகும். இந்த படை முதல்ல எதிரியுடைய இடத்தை துல்லியமாக கண்காணிப்பாங்க. இலக்கு குறித்த போதுமான தகவல்கள் பெறப்பட்ட உடனேயே தற்கொலை ட்ரோன்கள் மூலம் இலக்கை தாக்கி அளிக்கும். இதுதான் இந்த படையுடைய வேலை. பதுங்கு குழிகள் போன்றவற்றை பீரங்கிகளால தாக்க முடியாது. அது போன்ற இடங்கள்ல எதிரிகளை அழிக்க இந்த படைகள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்திய ராணுவத்துல புதிய படைப்பிரிவுகள் தாக்குதலுக்கு தயாராக இருக்கு அப்படிங்கிறத கண்டு பயத்துல பதுங்கி போய் பாகிஸ்தான் இருக்கு. இப்போ இந்தியாவுடைய இந்த முடிவு பாகிஸ்தானுக்கு அடிவயிற்ற கலக்கம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே போல சீனா செஞ்சிருக்கும் ஒரு வேலையை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வட இந்தியாவில் ஓடும் மிக முக்கிய நதிகள்ல ஒண்ணு பிரம்மபுத்திரா. இந்த பிரம்மபுத்திரா நதி சீனாவுடைய திபேத்துல உருவாகி இந்தியா வழியாக வங்கதேசம் சென்று கடல்ல கலக்குது. இந்த நதியில சீனா மிகப்பெரிய ஒரு நீர்மின் திட்டத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இதன் பின்னணி குறித்த தகவலை தான் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். சீனா யர்லுங் சாங்போ நதியில மிகப்பெரிய ஒரு அணையை கட்டுது. இதனால இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எங்கேயோ சீனா அணையை கட்டுறதுக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இந்த யர்லுங் சாங்போ நதி தான் இந்தியாவில் பிரம்மபுத்திரா நதியாக பாயுது. புனல் மின்சாரத்துக்காக யர்லுங் சாங்போ நதியில சீனா கட்டும் இந்த அணை உலகின் மிகப்பெரிய கட்டுமான திட்டங்கள்ல ஒன்றாக இருக்கு. அதே நேரம் இதனால இந்தியா மற்றும் அண்டை நாடுகளுக்கு, குறிப்பாக பிரம்மபுத்திரா படுகையில் இருக்கும் மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நதி திபேத்திலிருந்து உருவாகி இந்தியா வழியாக வங்கதேசத்துக்கு போகுது. இந்த பகுதியில் வாழும் பல கோடி மக்களுக்கு வாழ்வாதாரமாக திகழும் பிரம்மபுத்திரா நதி விவசாயம், மீன்பிடித்தல் மற்றும் அன்றாட நீர் தேவைகளுக்கு ஆதாரமாக இருக்கு. இந்த நதியுடைய மேற்படுகையில செய்யப்படும் இது போன்ற மாற்றங்கள் நதியுடைய இயற்கையான ஓட்டத்தை மாற்றக்கூடும் அப்படின்னும் அதன் விளைவுகள் இன்னும் முழுமையாக ஆராயப்படவில்லை அப்படின்னும் வல்லுநர்கள் சொல்றாங்க. 168 பில்லியன் மதிப்புல கட்டப்படும் இந்த திட்டத்தின் கீழே 2000 மீட்டர் செங்குத்தான உயர பள்ளத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க சீனா திட்டமிட்டிருக்கு. கிரீன் எனர்ஜிக்காக இதை திட்டமிட்டுள்ளதாக சீனா சொன்னாலும் இதனால பூர்வக்குடி மக்களுடைய வாழ்விடங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னும் சுற்றுச்சூழலின் சமநிலையை சீர்குலைக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க வல்லுநர்கள். அணைகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் அப்படின்னு சிக்கலான வலையமைப்பை கொண்டதாக இதை திட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வாஷிங்டன்ல இருக்கும் ஸ்டிம்சன் மையத்தின் எரிசக்தி இயக்குனர் பிரைன் எய்லர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உலகம் இதுவரைக்கும் கண்டிராத மிகவும் அதிநவீன திட்டம், அதே நேரம் இதுல பல்வேறு சிக்கல்கள் இருக்கு, அதே போல இந்த திட்டத்தால பல ஆபத்துகளும் ஏற்படும் அப்படின்னு சொன்னாரு. இவர் மட்டும் இல்லாம பல்வேறு வல்லுநர்களும் இது போன்ற எச்சரிக்கைகளை விடுத்திருக்காங்க. ஆனா சீனா இதை திட்டவட்டமாக மறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட கால ஆய்வுக்கு பிறகு இந்த திட்டத்தை உருவாக்கி இருப்பதாக சீனாவுடைய வெளியுறவு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க.
நதியின் வழித்தடத்துல மேற்பகுதிகளில் செய்யப்படும் கட்டுமானம் கீழ்மட்ட பகுதிகளை பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்ய பொறியியல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான முழுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சீன அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதன் விளைவுகள் தீவிரமானவை. பிரம்மபுத்திரா நதியின் மேல் பகுதியில நீரோட்டத்தை எந்த விதத்துல மாற்றியமைத்தாலும் அது இந்தியாவை பாதிக்கலாம். வண்டல் மண் நகர்வு, மீன் இடம்பெயர்வு மற்றும் பருவகால வெள்ள அபாயம் ஆகியவை ஏற்படும் ஆபத்துகளும் இருக்கு. இவை அனைத்தும் விவசாயத்துக்கும் இங்கு வாழும் விலங்கு மற்றும் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் முக்கியமானவை. பிரம்மபுத்திராவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நீரின் பெரும் பகுதியை பருவமழை மற்றும் இந்தியாவுக்குள்ள இருக்கிற துணை நதிகள் அங்கேருந்து தான் பெறுது. இதனால சீனாவுடைய அணையால நீர் மொத்தமாக நின்றுவிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நதியின் மேற்பகுதியில செய்யப்படும் மாற்றங்கள் நதியின் இயல்பான நீரோட்டத்தை தடுக்கும். இதனால பல பாதிப்புகள் ஏற்படலாம். பிரம்மபுத்திரா நதி படுகையில் வசிக்கும் வங்க புலிகள், மேக சிறுத்தைகள், கருங்கரடிகள் மற்றும் சிவப்பு பாண்டாக்களும் கூட இதனால பாதிக்கப்படலாம். மேலும் புவிசார் அரசியல் ரீதியாகவும் இது முக்கியத்துவம் பெறுது. இமயமலையில குறிப்பாக இந்திய சீன எல்லையில் அமைஞ்சிருக்கும் திபெத் பகுதிகளில் சீனா தொடர்ந்து உள்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கிட்டு வருவதாகவும் திபெத் மற்றும் அதன் எல்லைகளில் தன்னுடைய கட்டுப்பாட்டை நிலைநிறுத்தவே சீனா இதை செய்வதாகவும் வல்லுநர்கள் சொல்றாங்க. மேலும் எதிர்காலத்துல இந்தியாவுக்கு எதிராக இதை ஒரு வாட்டர் பாமாக கூட சீனா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எதிர்பாராத நேரத்துல சீனா திடீரென நீரை திறந்து விட்டாங்கன்னா இந்தியாவில் மிக மோசமான பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நாம கவனத்துல கொள்ளணும். இது தொடர்பாக சீனாவுடைய செயல்பாடுகளை நாம உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வருவதாக நம்முடைய இந்திய தரப்பினர் சொல்லியிருக்காங்க. இந்தியர்களுடைய வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னும் நம்முடைய மத்திய அரசு உறுதியளிச்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபராக கடந்த ஆண்டு பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு நாடுகள்டேர்ந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிகபட்ச வரியை விதிச்சாரு. இதனையடுத்து பல்வேறு நாடுகளும் அமெரிக்காவோடு வர்த்தக ஒப்பந்தம் செய்வதற்கு முன் வந்திருக்காங்க. இந்தியாவும் அமெரிக்காவோடு வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வர்றாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு புறம் இருக்கும்போது ட்ரம்புடைய நிர்வாகம் இந்திய பொருட்களுக்கு 50% இறக்குமதி வரியை விதிச்சு இந்தியாவை சீண்டி பார்த்துட்டு வருது. இருந்தாலும் மறுபக்கம் அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்ற வண்ணம் தான் இருக்கு. ஆனா இதுவரைக்கும் அதுல ஒரு உடன்பாடு எட்டப்படலை அப்படின்னே சொல்லலாம். பல மாதங்களாக இருதரப்பு அதிகாரிகளும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. சில விஷயங்கள்ல இரண்டு நாடுகளுக்கும் இடையே உடன்பாடு ஏற்படாமல் இருக்கு. அமெரிக்க அரசு தங்கள் நாட்டு வேளாண் பொருட்களை இந்திய சந்தையில அனுமதிக்க கேட்குது. ஆனா இது இந்திய விவசாயிகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால மத்திய அரசு மறுப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதனால வர்த்தக ஒப்பந்தம் தொடர்ந்து தாமதமாயிட்டு வருவதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அமெரிக்க வர்த்தகத்துறை அமைச்சர் லுட்னிக் அவர்கள் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் தயாராயிடுச்சு, அது இறுதியாக வேண்டும் அப்படின்னா பிரதமர் Modi அவர்கள் அதிபர் ட்ரம்பிடம் போன்ல பேச வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Modi அவர்கள் ட்ரம்பிடம் போன் பேசாமல் இருப்பதே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகாமல் இருப்பதற்கான காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் அதிபர் ட்ரம்புடன் போன்ல பேச வேண்டும், இதற்கான நேரம் நாள் குறித்து இந்திய அரசிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 3 வெள்ளிக்கிழமைகள் கால அவகாசம் ஒதுக்கப்பட்டன, ஆனா இந்தியா அதை ஏற்க மறுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால இந்தியாவை விட வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில பின்தங்கி இருந்த வியட்நாம், இந்தோனேஷியா ஆகிய நாடுகள் முன் சென்று ஒப்பந்தம் ஏற்படுத்தி விட்டாங்க அப்படின்னு அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. இந்த ஒப்பந்தம் அதிபர் ட்ரம்புடையது, அவர் தான் ஒப்பந்தம் ஏற்படுத்துறாரு, Modi மட்டும் அவர்கிட்ட பேசிட்டார்னா போதும், ஆனா அவர் அதை செய்யாம இருக்கிறாரு.
இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்திற்கான கதவுகள் இன்னும் திறந்துதான் இருக்கு அப்படின்னும் லுட்னிக் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பிரிட்டனுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையிலையும் இதே சூழல் தான் நிலவுச்சு. ஆனா உடனடியாக அந்த நாட்டு பிரதமர் ட்ரம்புடன் போன்ல பேசி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.